வாக்குண்டாம் நல்ல மனதுண்டான் வாழ்மலராய் நோகுண்டாம்
ஆமோ
மேனி நுறங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி
ஆமோ
தும்பிக்கையான் உன்பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கே.
ஏ
ஏ
ஏ
ஏ வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீட்டிருப்பவள்
ஆமோ
வெள்ளை அரியாசனத்தில் எங்களை இந்த அரசரோடு சரியாசனத்தில் வைத்த என் தாயே.
ஆமா ஏ ஏ
யானை முகமும் இரண்டு கொம்பும் அகண்ட மார்பு சிறு கண்ணூ
அமோ
பானை போல் பெருமையரும் பாங்கான புனுலழகும்
ஆமோ
தானே தோன்றிய எனது உள்ளத்தில் தயவாக வாழும் விநாயகா,
அமையா
நானே உனது பாதம் தொழுவேன், என் ஆவினில் வந்து உதிப்பாய் கணபதியே.
ஆமா ஏ ஏ
சம்போ அறிவோ நம்மச்சி வேட வீணா
மஜிவாயே நாயக
இந்த அடிதனை பணிதரும் அருள் தருணே ஆதியோ அந்தமோ பொருளே
அருள் தரும் ஈசனே அந்தமுமான ஏ
ஐந்து கர தொந்தி வாய தோணே போட் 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 ஆடி ஆடி தா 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 தா
வாய ஏ சம்போ தொந்திவாய
ஐந்துகரம் பேரி தொந்தி வாய ஜொலி
பெருக வாய ஜொலிக்க
போட் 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 அணை அழகோடு ரகுபதி அப்பளமுடனே முற்கனி எள்ளு போரீக
முக்கணி சர்க்கரை கடலை பச்சரிசிய ஏ
இடித்தவள் சம்பையறியம் வீட்டுடன் தோஷகள் இட்டிலி மாவு இத்தனையும் நற்சபாயில் படைப்பே
மாவு பராத்தங்களும் யோ யோ ஏ
இத்தனையும் நற்சபாயில் படைப்பே.
செவையோ ஏ
போட் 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 அடியே
சம்போ
நெகி நெகிண்டு
உமக்கு படைப்பே
பூதளமெல்லாம் பார் நாதர் வந்து
ஆம் பறந்து வாய் திறந்து ஏ
பொருளன ஒரு மலர் அறியவே தொந்திகையில் நிறைந்த சீவ தனுவே
அரிய சிறுமலர் ஐயோ ஏ
புகழ்ந்து நாயப்போலேதோ பாடுவே.
பொழுதோ ஏ
ரை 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 பாட் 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 பாட்
உன்னை பாடுவே
வள்ளியால் திணை புனேத்தில் வருங்கிளீர்கள் தனை விரட்ட வள்ளியால் திணை புனேத்தில் வருங்கிளீர்கள்
தனை விரண்ட வருங்கிளி தனை விரண்ட
வாய்ததினை மாவை உண்ட வாடி நீயோ மாறுபடா சுரந்தலையை
வேலவா வேலவா அசுரன் தலையை அறுத்தவா அறுத்தவா
அடே
வடிவேலவா ஏ ஆண்டவா
what what தக்கிட்ட தக்கிட்டா சுவாமி இஷ்டமுட ரகுராமன் உன் புகழை
உன் புகழ் தனவில்லில் பாட
இஷ்டமுட ரகுராமன் உன் புகழனை
உன் புகழ் தனவில்லில் பாட
தண்டனை தொயன்றதாளம் போட தாளம் நாங்கள் ததுங்கினைத்தம் என்றடா
போடவே போடவே என்ற தாளம் போடவே போடவே தாளம் போடவே போடவே
தக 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 ஏ முந்திய குரு நமக்கு முக்கணன் பரமேஸ்வர்
முக்கண்ணம் பரமேஸ்வரனா
முந்திய குரு நமக்கு
முக்கண்ணம் பரமேஸ்வரனா
முறையோடு அவர் பாதம் தொழு நாங்கள் நல்ல முறையோடு அவர் பாதம்
தொழுதோ நாங்கள் தொழுதோ பணிவோ தொழுதோ தொழுதோ நாங்கள் பணிந்தோம்.
டக்கிட டக்கிடா
ராமா
ஓங்கார நாதத்தை நாதமான நமச்சிவாய் என்னும் மூலப்பொருளை
ஆமா
என்னாலும் கனவிலும் நினைவிலும் நான் மறவே
மறவே ஆ
கணபதியை என் கூறு
குருவே
கணபதியை என் கூறு
குருவே
கனவிலையும் மறப்பதில்
மறப்பதில்லை. அப்பனே கணபதியே என் குருவே பாலன் கனவிலையும்
சுவாமி நான் ஒரு நாள் மறந்தா
மறந்தாலும்
நான் ஒரு நாள்
மறப்பதில்லை.
நெஞ்சொரு நாள்
மறந்தாலும்
நினை ஒரு நாள்
மறப்பதில்லை.
குணபதியே ஆறுமுக
அருமுகனே
என் குணபதியே
ஆறுமுகனே
கொஞ்சலமே உனை பாட.
உனை பாட முருகா.
ஓட் ஓட் ஓட்
அப்பனே கொஞ்சலமே உனை பாட
நீயமாலையரசன் திருமகன்
திருமகளே
வாழ்மையிலே அன்பி
அம்பிகையாளோ
செந்தி கோரவிய
தேவியம்மா
சிறையடங்கா
வாழ்மையிலே
மந்தி பூ கொண்டவா
கொண்டவளா
மாகாளி
வரம் தருவாய்
நீ அப்பும் நல்ல சடையல
சடையழகி தங்கையம்மா
ராமனுக்கு தங்கையா கும்பனல்ல தலையல
தலையழகி தங்கையம்மோ
கோபாலன் தங்கையா பம்ப நல்ல தலையல
தலையழகி தங்கையம்மா தெய்வமாதை
பச்சை மாலின் தங்கையா உன்னை போல தெய்வமா என் தாயான முத்தாரா
ராமா
ஏ என் தாயே முத்தாரம்மா உன்னை போல தெய்வமா
எப்படி மாதை
உலகத்தில பார்த்தது
பார்த்ததில்லை
பாடுகிற பாடகி
பாலகி
நெஞ்சு நேர்ந்து போல்
நான் உணர்ந்து
தடுமாறும் வேலையே என் நெஞ்சிலையோ
வேலையில யமனாவிலேயோ விலேயோ முத்தாரம்மா வருவாய் அம்மா.
நாவில நினைவு தர முத்தாரம்மா. போட் போட் போட்
ஏ முத்தாரம்மா
பாடறி என் படிப்பறிவேன்
படிப்பறிவே தாயே அடிப்பறிவே
பாடறிவன் படிப்பறிவேன் பாட்டில் உள்ள வகையறிவேன்
நானும் வகை அறிவே
ஏடறிவன் எழுத்தறிவேன்
எப்ப எழுத்தறிவே
ஏட்டில் உள்ள பொருளறிவேன்
நானும் பொருள் அறிவே சுவாமி நாளை தன்னில் எந்த தாய் தகப்பன் நாளையிலே
பாடறிய நாளையில படிக்க வைத்தார் தாய் தகப்பன் ஏடறிய நாளை எழுத வைத்தார் என் குரு
என் குருவோ
வில்லிசையோ சொல்லி
சொல்லி தந்த
எந்த நூட அண்ணா
அண்ணாவி
வடக்கு என்றால் வடக
வடகாசி
மத்தியில
சிவகாசி
தெற்கே என்றால் தென்கா
தென்காசி
தென்காசி நகராடி
நகர்தனிலே
எந்த நூட அண்ணா
அண்ணாவி
ஆயர் குலமதியில பிறந்தவர் யாதவர் வம்சத்தில உதி
பிறந்தவரா உதித்தவர்தான்
எந்த நூறு அண்ணா
அண்ணாவி
சீமையெல்லாம் பேர்கள்
பேர்கள் பெற்று
சீமையெல்லாம்
பேர்கள் பெற்று
அண்ணாவி செல்லப்பா
புலவர் பாதோ
தக்க தருக
அண்ணாவி செல்லப்ப புலவர் பாதோ
நான்கு கால் வித்தை படித்தவர்க்கு
படித்தவர்க்கு
கால் பிடிக்கும் சேவையினா
சுவாமி சேவகனா ஐயா படித்தவர்க்கு
அரை வித்த படித்தவர்க்கு அடப்பங்கட்டி சுமந்திடுவேன்.
நானும் சுமந்திடுவேன்.
முக்கால் வித்தை படித்தவர்க்கு
இறைவா படித்தவர்க்கு
மூத்ததரு பிள்ளையாவே
அவே பிள்ளையாவே
மூணு வித்தை
படித்தவர்க்கு ஐயா படித்தவர்க்கு
படித்தவர் முன்னோடோ சேவை
சேவகன்னா முழுவித்தை படித்தவர்க்கு
வந்த வந்த சபையோர்க்கெல்லாம் சபையோ சபையோர்கள் வந்தனங்கள் செய்தோம் ஐயா, இவர் வந்தனங்கள் செய்தோம் அம்மா.
சபையோர்க்கெல்லாம் எல்லாம் செய்தோம் ஐயா செய்தோம் அம்மா அம்மா.
ஆறு பேரோ ஐயா சபையோர்களே பெரியோர்களே
பெரியோர்களே
அன்பு மொய்க்கும் தாய்மார்களே
தாய்மார்களே
கூடியிருக்கும் சபையோர்க்கெல்லாம் நான் குழந்தை நாங்கள் நமஸ்கரித்தோம்.
சபையோர்க்கெல்லாம் நமஸ்கரித்தோம்.
அமைந்திருக்கும் சபையோர்க்கெல்லாம்
சபையோர்க்கெல்லாம்
ஆறு பேரும் நமஸ்கரித்தோம்.
நமஸ்கரித்தோம்.
இந்த நாடான நாடதி
நடதிலே
நாடான நாடதி
நடதிலே
இந்த நெல்லை திருட்டு நகரதி
நகரதிலே எப்ப நெல்லை திருத்து நகரதிலே.
இந்த நாடான நாடதிலே நெல்லை திருத்து நகரதிலே
ஆமாம்மா, இந்த நெல்லை திருத்துமா நன்னகரத்தில்
தசரா குழு சார்பாக
தசரா நாயகி தசரா குழு சார்பாக
ஸ்ரீ முத்தாரம்மன் தசரா குழு, ஸ்ரீ கண்ணன் தசரா குழு ஆமா சார்பாக இந்த நெல்லை திருத்து நகரத்திலே எனக்கு இருக்கக்கூடிய ஸ்ரீ கண்ணன் தசரா குழு சார்பாக
ஹலோ ஹலோ. ஆமா, ஆ குழு குழு அல்லவா? ஆ சரி, யாருமா? ஆ சார்பாக சார்பாக
நம்முடைய வில்லிசை நிகழ்ச்சிக்கு அட்வான்ஸ் கொடுத்து
ஆ அட்வான்ஸ் கொடுத்து.
கண்டமங்கலம் எம் சாந்தி வில்லிசை நிகழ்ச்சி.
ஆமா, எங்களுக்கு ஊரு தென்காசி மாவட்டம் கண்டமங்கலம், தென்காசி பக்கத்துல.
ஏம்மா கண்டமங்கலம் எம் சாந்தி வில்லிசை நிகழ்ச்சி.
ஆமா, ஆலங்குளத்துல இருந்து வரலாம், மத்தாளம்பாறையில இருந்து வரலாம், அம்பையில இருந்து வரலாம், தென்காசியில இருந்து வரலாம். ஏன்னா எங்க ஊர் வந்து சென்ட்ரல்ல இருக்கு.
ஐயா சரி சரி.
ஆமா. ஆ
நம்முடைய வில்லிசை நிகழ்ச்சி நடத்துவதற்கு
சரி, யாரும் வந்தீங்கன்னா குத்தாலத்துக்கு வந்தீங்கன்னா போன் நம்பர் வாங்கிக்கோங்க, போன் போட்டு வாங்க.
கோவில் நாட்டாமை கோவில் பொக்கிசார்கள் ஸ்ரீ கண்ணன் தசரா குழு அன்பர்கள் சார்பாக,
ஆமா, ஆ அன்பர்களின் சார்பாக.
பக்தர்கள் குழு சார்பாக, முத்தாரம்மன் தசரா குழு சார்பாக நமக்கு அட்வான்ஸ் கொடுத்து நாம இந்த ஆலயத்திலே ஆறு பேர்களையும் படிக்கழைத்திருக்கிறார்கள் ஐயா.
சரி, ஆமையா, எப்படி? அம்மோ ஆமம்மா.
இருந்தாலும் இந்த நெல்லை திருத்து நகரத்திலே
ஆ அந்த நெல்லை திருத்துமா நன்னகரத்தில்
எத்தனையோ பெரிய பெரிய வில்லிசை புலவர்கள்,
அம்மா பெரிய பெரிய வில்லிசை வேந்தர்கள்லாம் வந்திருக்கலாம்.
பாடகர் பாடகி அண்ணாவி.
அம்மா
ஆமா, பாடகர் என்று சொன்னால் ஆம்பளை அண்ணாவி பாடகர், பாடகி என்று சொன்னால் ஆமா
ஆ ஆமா, ஓ பாடகர் அப்படின்னா பொம்பளை அண்ணாவி. ஆமா, இவர் ஆம்பளை அண்ணாவி, அவங்க பொம்பளை அண்ணாவி.
பாடகர் பாடகி.
ஆ ஆ சரி.
அதனாலே பெரிய பெரிய புலவர்கள் வந்திருக்கலாம் ஐயா.
ஆமா, பெரிய பெரிய புலவர்கள்லாம் உங்க ஊருக்கு வந்திருக்கலாம், நீங்களும் நல்லா பார்த்துருக்கலாம். இல்லை,
நாமளும் சிறு குழந்தைகள் அல்லவா?
ஏதோ ஆறு பேரும் பச்சை முதலையே வந்திருக்கோம் பாத்துக்க.
நம்ம பாடக்கூடிய கதைகளிலே எந்த குற்றம் குறைகள் வந்தாலும் சரிதான்,
அதான எவ்வித குற்றங்கள் இருந்துட்டாலும் சரிதான்,
ஒருவரை போல் ஒருவருடைய குரல் இருக்காது.
அது இருக்காதுலாமா இருக்காதுலாமா. சில பேரு ஏ ஏய் ஓ ஏ அப்படி குரல் வளம் கேட்கும். ஆ என்ன
அதானே ஆண்டவர் வந்து கடவுள் வந்து எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வாய்ஸ் கொடுத்துருப்பாரு.
அம்மா, அதாவது விரல் அஞ்சு ஒரு போல இல்லல்லானே, ஒரு ஒரு விரலுக்கும் ஒரு விரல் வித்தியாசம் இருக்கத்தானே செய்யுது.
அதேதான் அதேதான்.
ஆ
அதனாலே ஒவ்வொருத்தர்களும் ஒவ்வொரு மாதிரி படிச்சிருப்பார்கள்.
ஆமா ஐயா,
ஆனால் நாமளும் சிறு குழந்தைகள் அல்லவா?
ஆமா, சிறு பிள்ளைகள் தானே நம்மல்ல.
ஆமா, நம்ம குடத்துக்கார அண்ணாச்சிக்கெல்லாம் வயசு பதினேழு வயசு, ஜாயிண்ட்டுக்கார தம்பிக்கு பதினெட்டு வயசு.
யார் சொன்னா? சும்மா இந்த ஆடி வந்து, ஐயோ இந்த ஆடி வந்தா தான் எனக்கு பதினாறு.
ஒன்னிலிருந்து அவர் ஒரு வயசுக்கு மூத்திருக்காரு. அதையும் கம்மி பண்ணிட்டியா?
ஆமா, பதினஞ்சு தான் நடந்துகிட்டு இருக்கு.
சரி சரி.
ஆ
அதனால பாடக்கூடிய கதைகளிலே முன் சொல் பின்னால் வந்துட்டாலும் பின் சொல் முன்னால் வந்துட்டாலும் சொற் குற்றங்கள், பொருள் குற்றங்கள், இசை குற்றங்கள், தாள மேல குற்றங்கள்.
ஆ என்னம்மா? ஆ முன்னாலே வந்து சரி. அம்மா, தாள மேல குற்றங்கள் இருக்கத்தான் செய்யும்,
இசையில வந்து நாங்க இளையராஜா கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து நல்ல ஒரு ரூமுக்குள்ள நின்று வாசிப்பாங்க.
இது சாதாரண ஒரு வில்லிசை நிகழ்ச்சி, தெய்வீக கலை.
ஆமா, அந்த தெய்வத்துக்கே பிறந்த கலை இந்த கலை வில்லிசை நிகழ்ச்சி.
அதே தான் நம்முடைய வில்லிசை நிகழ்ச்சி பாடக்கூடிய கதைகளிலே எந்த என்னையா
ஆமா, ஆ மத்த எதுக்கும் மத்த எதுக்கும் போய் பாட முடியாது இந்த வில்லிசையை.
ம்
தெய்வத்தினுடைய புகழை பாடுவதற்கே உருவான அந்த வில்லிசை.
அதே தான்.
ஆமா
அதில் பாடக்கூடிய கதைகளிலே எந்த குற்றம் குறைகள் வந்தாலும் சரிதான், அது நெல்லை திருத்து மக்களுக்கு, வந்த பக்தர்களுக்கு, அனைத்து மக்களுக்கும் பாருங்க, எங்க அன்பு தாய்மார்களுக்கு முகத்துல பக்தி நிறைந்து இருக்கிறது.
ஆமா ஐயா. சரி. ஆ என்ன என்னம்மா பத்தி இல்லம்மா, அம்முட்டு காத்துல ஒரே மாதிரி விரைச்சுக்கிட்டு வர்றது மாதிரி இருக்கு.
அப்படிலாம் கிடையாது, எவ்வளவு விரைச்சாலும் சரிதான்.
ஆமா, எப்படா பன்னெண்டு மணி ஆகும், அம்மா தசரா நாய்க்கு படப்பு போடுவாங்க, சாமியை கும்பிட்டு ஒரு உருண்டை படப்பு சோறு சாப்பிட்டுட்டு வீட்டில் போய் படுத்து எழுந்தா விடிய காலை எழுந்துச்சு வேலை ஆக்க அவ்வளோ தோதுவா இருக்கும்.
அப்படியா?
உண்மைதானம்மா?
அப்படிலாம் கிடையாது, அவர்கள் வந்து பக்தர்கள்.
உனக்கு என்ன வில்ல முடிச்சு போய் வீட்டில் போய் படுத்துருவா, உன் புருஷன் வெண்ணியை போட்டு சோறு வாங்கி வச்சுட்டு ஒன்னே உசுப்புவாரு.
ம் ம்
அவங்க அப்படியா விடிய காலை எழுந்துச்சு காட்டுக்கு போனோம், எவ்வளவு வேலைகள் இருக்குங்க.
அப்படியா? நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனா அவங்க முகத்தை பார்க்கையில எனக்கு வந்து பக்தி நிறைந்தது மாதிரியே இருக்கிறது.
ஆமா, என்னம்மா? ஏம்மா யாருக்கில்லே தசரானாலே எல்லாருக்குமே பத்தி வந்துரும் பாத்துக்க.
அதனால பூவிலேயே சிறந்த பூ அன்பு.
அதுக்கு அடுத்தாலும் நம்ம அக்கா குஷ்பு.
ஆமா, எத்தனையோ ஊருக்கு நம்ம போயிருக்கிறோம்.
ஆமா,
நம்ம வில்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே கூட்டம் வந்து இருக்கு பாத்தீங்களா?
போன ஊர்லயும் இதைத்தான் சொன்னா அந்த ஊர்லயும் இதைத்தான் சொல்லுவான்.
அப்படிலாம் கிடையாது,
கொடை கொடை இப்படித்தான் சொல்லி ஏமாத்துதான்.
அதெல்லாம் இல்லக்கா.
ஆ
செவ்வாய்க்கிழமை நம்ம பகல்ல போனோமே ஒரு கூட்டம் கூட கிடையாது.
ஆமா,
எத்தனை கோயில கூப்பிட்டுருக்கோம் நம்ம வாங்க வாங்கன்னு.
அப்ப பிறகு நாங்களே நாங்களே வீடு வீடா போய் கூட்டு வந்துருவோம்.
சரிதான்.
ஆமா, வரலன்னு சொன்னாலும் சரி தூக்கி கொண்டாந்து கோயில கொண்டாந்து வச்சிருவோம்.
அதனால பூவிலேயே சிறந்த பூ அன்பு.
ஆமா ஆமா, அதுக்கு அடுத்தாலும் நம்ம அக்கா குஷ்பு.
அது நெல்லை திருத்து மக்களுக்கு ரொம்ப கூடுதலாகவே இருக்கிறது.
எப்படிமா தெரியுது உனக்கு?
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
ஆமா, எல்லாரும் அங்கங்க உட்கார்ந்துருக்க சைஸை பார்க்கையிலே தெரியுது பாத்துக்க.
தெரியுது.
ஆமா
அன்பான வார்த்தைகளை சொல்லி எங்கள் ஆறு பேர்களையும் ஆதரிக்கும்படி இரு கரங்குப்பி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
சரி,
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஆமா, அடுத்து வருவது எங்க கண்டவங்காலத்தை சேர்ந்த நவரச நாயகி சாந்தி அவருடைய வில்லிசை நிகழ்ச்சி.
ஆ சரி. ஆ ஆ சரி.
துவக்கம் ஆண்டு முழக்கம் ஆண்டு துவக்கம்.
இங்கே நான் பாடும் கடைதானே, நான் பாடும் கடைதானே, முன் சொல் பின்னால் வந்து பின் சொல் முன்னால் வந்துட்டா கல்வி கடல் தானறி கல்வி கடல் கணவான்களே
கலைதனிலே கலைதனிலே வந்துட்டாலும் வந்துட்டாலும் அறிந்த தானறிந்த போதிக்க வேண்டும்.
மெய்ய தவத்தினால் வல்லரக்கை விரல் தோண்டி வரங்கள் வாங்கி
ஆமா,
ஆமன்னே
செய்யும் சிவனார் தனை விரட்ட
தலை விரட்ட
திருமாலும் மனமகிழ்ந்து ஏது செய்வார்.
ஆ என்ன என்னம்மா
தையல் வடிவமாக நின்றனக்கு சத்தியமே வாங்கி வரமளிக்க
அரக்கன் அமையோ ஆ தனை பிறந்து
ஆத்தாள் தனை பிறந்து அதிக புளிப்பாலும் கறந்து வந்த
ஆ கறந்து வந்து
நம்ம ஐயனுக்கு மெய்யனான சாசா ஆனவர்.
ஆமா
சாசா பிறந்தாலே சகல தெய்வங்களும் பிறக்கும் ஐயா.
ஆமா, எவன குடும்பத்துல மூத்தவர் அவர் தான். இருபத்தோரு பந்தி அறுபத்தோரு தெய்வங்களுக்கும் அண்ணாவி அவள் தான் பாத்துக்க.
ம், அவரே தான்.
அவ முதல்ல வந்து பிறந்தாச்சுனாலே எல்லாரும் வீட்டுக்கு வந்துருவாங்க.
சாசா பிறந்தாலே நம்ம சங்கடங்கள் எல்லாம் நம்மளை விட்டு விலகும் ஐயா.
சொல்லி உண்மைதானமா, சாஸ்தா பிறந்தா சங்கடம் தீரும்னு சொல்லியிருக்காங்கல்ல.
அப்பேற்பட்ட சாசா ஆனவர் எப்படி பிறந்து வருகிறாரானா?
ஆமா, எப்படி எப்படி அம்மா?
பங்குனி மாதம் புதனது உத்திரா
பங்குனி மாதம் புதனில் உத்திரம்,
பௌர்ணமி பஞ்சமி கடக லக்கணத்தில்
பௌர்ணமி பஞ்சமி கடக லக்கணத்தில்,
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்,
அரிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
அரிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாக பிறந்தார்.
கையில் பிறந்ததாலே கையனார் என்றோ,
கையதிலே பிறந்தவர்க்கு கையனார் என்றோம்,
ஆதியில் பிறந்ததாலே ஐயனார் என்றோ.
ஆதியிலே பிறந்தவர்க்கு ஐயனார் என்றோம்.
ஏ ஐயனார் ஐயனார் செங்கமுடையான் சாசாவே ஐயனார் ஐயனார் குளத்து புலை ஐயனார் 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 ஆரியங்க ஐயனார் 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 பந்தலை தன் ஐயனார் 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 சபரிமலை சாசாவே கடிநாய சங்கிலியோ கையேத்த வெந்தயமோ ஏ ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காச்சி பேப்படையோ புளிப்பால் கொண்டு வந்த ஐயனுக்கும் மெய்யனான செங்கமுடையார் சாசா வந்து பிறந்தார்.
ஐயனார் ஐயனார் மருதமலை சாசாவும் ஐயனார் ஐயனார் குளத்து படை ஐயனார் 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 எங்கள் ஆரியங்கார் ஐயனார் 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 பந்தளந்தன் ஐயனார் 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 சபரிமலை சாஸ்தாவே ஹரிநாயகங்களையோ ஓடியா ஓடியா. ஆமா பிறந்தாரே.